அனைவருக்கும் வணக்கம். இந்த சிவலிங்க மரம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூரில் ஒரு இடத்துல இருக்குது. வந்து அபூர்வமான ஒரு மரம் இது. இந்த சிவலிங்கம் நாகலிங்கத்துக்கு ஒரு முக்கியமான பூ இது. ரொம்ப நன்மைகளை தரக்கூடியது. ஓகேங்களா? சிவலிங்க பூ, நாகலிங்க பூ சிவபெருமானுக்கு உகந்த புனிதமான பூவாக கருதப்படுகிறது. இது ஆன்மீக நீதியாக நீண்ட நாள் நோய்களை தீர்க்கவும், மன தேவனையை நீக்கவும், மன வேதனைகளை போக்கவும், மேலும் மருத்துவ நீதியாக சொறி, சிரங்கு, படை போன்ற தோல் நோய்களுக்கு குணப்படுத்தவும், வயிற்று உபாதங்களுக்கு தைலமாகவும் பயன்படுத்துகின்றனர்கள். சிவலிங்க பூ நாகலிங்கத்தின் அமைப்பை ஒத்திருப்பதால் சிவ பூஜையில் முக்கியமான புரிகின்றது. ஆன்மீக நன்மைகள். தீராத நோய்கள் தீர்க்க சிவலிங்க பூஜையில் வைத்து வழிபடுவதால் நீண்ட கால நோய்கள் குறையும். மன அமைதி, மன தேவதைகளை போக்கி அமைதியை தரும். ஆயுள் பலம். பூலோகத்தில் சிவலோகத்தை கொண்டதோடு நீண்ட ஆயுள் தரும் புனிதமானது. தீயில் எரியாத புனித்தன்மை வாய்ந்த அரிய பூ. மருத்துவ நன்மைகள். தோல் நோய்கள். இதன் இலைகளை அரைத்து சொறி, சிரங்கு, படர்தாமரை உள் இடங்களில் தடவினால் குணமாகும். புனிதங்களை ஆற்றும். பூவின் லிங்கம் போன்ற பகுதியை அரைத்து புண்களின் மேல் தடவினால் புண்கள் ஆறும். வயிற்று உபாதைகள். இதனிருந்து தயாரிக்கப்படும் தைலம் குளிர்கால வயிற்று பூக்களுக்கு மருந்தாகும். முடி வளர்ச்சி. இலைச்சாறு முடி வளர்ச்சியை தூண்டி முடி உதிராமல் தடுக்கும். சில பகுதிகளில் சிறப்பு அம்சங்கள். பூவின்.
பூவின் வடிவம் சிவலிங்கத்தின் மீது நாகம் படம் எடுப்பது போல் இருக்கும். இதன் காய்கள் பந்து போல் பெரியதாக இருப்பதால் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆன்மீகம் மற்றும் மருத்துவ குணங்கள் நிறைந்த மரம். இந்த பூவில் பார்த்தீங்கன்னா, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி, அனைவருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு பெங்களூரில் ஒரு இடத்துல ரெண்டு மரம் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சிவலிங்கத்துக்கும் நாகலிங்கத்துக்கும் ஒரு முக்கியமான மரம் இது. பூஜைக்கு ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இது வந்து லட்சத்தில் ஒரு இடம், கோடியில் ஒரு இடத்துல தான் இந்த மரம் நம்ம கண்ணுக்கே தெரியும். இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சுது, அதான் வீடியோ பண்ணி அனுப்பிச்சிருக்கேன். இது வாட்ஸ்அப்லேயும் போடலான்னு இருக்கிறேன். அடுத்து வந்து ஒரு யூடியூப்லேயும் போடலான்னு தான் செஞ்சு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். காய் அப்படியே பந்து போல் பெரிய பெரிய காயாக, பூசணிக்காய் போல் பெருசு பெருசாக ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது. பூக்களும் வந்து பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் இப்போ நம்ம வந்து சாமிக்கு பறித்து வைக்கலாம், ரொம்ப நன்மை தரக்கூடியது தான் அந்த பூ. இது எல்லா இடங்களும் இந்த பூ விற்பனைக்கெலாம் கிடைக்காதுங்க. அங்கேயே டேரெக்டாக மரத்தில் கிடைக்கும். அதுவும் வந்து மரம் பார்த்திங்கன்னா லட்சத்தில் ஒரு இடத்துல, கோடியில் ஒரு இடத்துல, அப்படி தான் நம்ம கண்ணுக்கே தெரியும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா மறந்துடாமல் லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நன்றி, அனைவருக்கும் வணக்கம். Okay guys.